ஆண்டிப்பட்டி அருகே முன்பகை காரணமாக கணவரையே அடியாள் வைத்து கொலை செய்ய முயற்சி செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. படுகாயமடைந்து கண் பார்வை பாதிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் 14ஆம் தேதி காலை தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதி. மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவுக்குட்பட்ட ஆலந்தளிர் மலை கிராமத்தைச் சேர்ந்தவர் முருகன். இவர் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர். கடை கிராமத்தைச் சேர்ந்த கனிமொழி என்பவரை காதலித்து கடந்த 17 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் முடித்து வாழ்ந்து வந்த நிலையில் இராணுவ வீரருக்கும் அவரது மனைவிக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக 2 ஆண்டுகளுக்கு மேலாக பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் முன்பகையை மனதில் வைத்து திட்டமிட்டு முன்னாள் இராணுவ வீரர் முருகனின் நண்பரின் வாகனத்தை மறித்து பிடுங்கி தன் கணவரை அழைத்து வந்து வாகனத்தை எடுத்துச் செல்லுமாறு கனிமொழி கூறிய நிலையில் நண்பரின் வாகனத்தை மீட்கச் சென்ற ஓய்வுற்ற இராணுவ வீரரான முருகனை திட்டமிட்டு அவரது மனைவி மற்றும் சிலர் உருட்டுக்கட்டை உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களால் முதுகு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடுமையாக தாக்கி கண்கள் பாதிக்கப்படும் வகையில் கண்களில் ஸ்ப்ரே அடித்து தள்ளிவிட்டு கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த கண்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அக்கம் பக்கத்தினர் மீட்கப்பட்ட முருகன் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள கடமலைக்குண்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தாக்குதலுக்கு காரணமான மனைவி மற்றும் தன்னை தாக்கிய நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்ட முருகன் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட நபரின் தாயார் தன் மகன் உயிருக்கு ஆபத்து உள்ளதாகவும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். கருத்து வேறுபாடால் பிரிந்து தன் கணவரை முன்பகை காரணமாக மனைவியே அடியாட்களை வைத்து கண்ணில் ஸ்ப்ரே அடித்து உருட்டுக்கட்டையால் தாக்குதலில் ஈடுபட்டு கொலை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் முருகன். நான் ஒரு 17 வருஷமாக ஆர்மியில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ ஒரு 6 மாதமாக ஓய்வு பெற்றேன். என்னோட மனைவி எனக்கும் சில கருத்து வேறுபாடுனால 2 வருஷமாக பிரிஞ்சிருந்தோம். என்னைய தனியாக ஒரு இடத்துக்கு வர வச்சு என்னைய ஆளுகள் மூலயமாக அடிக்க, கண்ணில் ஸ்ப்ரே அடித்து என்னை அடித்து ரொம்ப தூரம் உடம்புபடுத்திட்டாங்க. என்னோட கண் பார்வை ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்குது. இப்போ நான் கனவழக்கு சிஹெச்சில் அட்மிட் ஆகியிருக்கேன். இதுக்கு என்னோட தாக்கின மனைவியும் அதுக்கு தொடர்ந்தப்பட்ட ஆட்களும் உடனே காவல்துறை கண்டிக்க வேண்டும், அரெஸ்ட் பண்ண வேண்டும்.
எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு இன்னைக்கு என்னைக்கு எங்களுக்காக உயிர் பாதுகாப்பு எங்களுக்கு இல்லை. நீங்கள் தான் காவல்துறை எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு கொடுக்கணும். அப்படி தவறுனா நீங்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பே கொடுக்கணும். எந்த நேரம் எங்களை என்ன செய்வோங்கிற கணக்குல எல்லாம் அந்த பிள்ளை நிற்கலை. மருமக இந்த நாங்களே எவ்வளவோ பொறுமை பார்த்தோம், உள்ள வாழ்க்கைன்னு பார்த்தோம். இப்போ 16 வருஷமாக சம்பாரித்த பணமெல்லாம் வாங்கிக்கிட்டு என் பிள்ளைய ஆளை வச்சு அடியாள் வச்சு எப்போ வேணாலும் உயிர் போக்கு. என் மகனுக்கு உத்தரவாதமே கிடையாது. எங்களுக்கு வந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. எங்களுக்கு வந்த நிலைமை யாருக்குமே வர வேணாம். நாங்கள் தாயா பிறந்து தகப்பனா பிறந்து பிள்ளைய வளர்த்து.